ஜாக்கிர, சொப்பன, சுசுப்தி அவஸ்தைகள் முறையே விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை என்று கொள்க. சீடன்: ஜாக்கிர சொப்பன அவஸ்தைகளுடன் சம்பந்தப்பட்ட அகந்தை ஜாக்கிர சொப்பன சுசுப்திகளாகிய மூன்று அவஸ்தைகளையும் தனக்குள் கொண்ட அந்த ஒன்றை அறிய முயல்வது எப்படி கூடும்? மகரிஷி: இரு நிலைகள் அல்லது இரு எண்ணங்களுக்கு இடைவெளிகளில் சுத்த அகந்தை அனுபவமாகும். அகந்தை ஒன்றை பற்றி பின் ஒன்றை விடும் புழுவை போன்றது. பொருள்களுடனும் எண்ணங்களுடனும் பற்றற்ற பொழுதே அதன் மெய் இயற்கை தோன்றும். ஜாக்கிர சொப்பன சுசுப்திகளாகிய மூன்று நிலைகளையும் சோதித்து அடையப்படும் உறுதியாகிய இந்த இடைவெளியே உனது உண்மை நிலையாக நித்திய நிர்விகார தத்துவமாக உணர வேண்டும்.